வணக்கம் நண்பர்களே, Interview Tips ஐ பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பன்னிரெண்டாவது எபிசோடு, என்ட்ரிலேருந்து எக்ஸிட் வரைக்கும் என்னென்ன தவறுகள் செய்கிறோம் அப்படிங்கிற பற்றி இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஈவன் எனி இன்டர்வியூ அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணோம்னா நம்மளுடைய டாப் மார்க் வாங்குற இதை வந்து குறைஞ்சிரும். ஸோ நம்மளாவே நம்ம வந்து நம்மளுடைய ரிசல்ட்டை வந்து குறைச்சிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி தவறுகளை மாணவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒன்று, எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. வெரி சிம்பிள், இதில் எந்த ஒரு கடின உழைப்புமே இல்லை, அது சரி செய்யணும். அடுத்தது வந்து என்ட்ரி, எக்ஸ்கியூஸ் மீ, இது என்னது இப்படியா கேட்டுட்டு உள்ள போவாங்க. இது வந்து ஃபார்மலா பேசல, may come in sir or may come in madam அப்படிதான் கேட்கணும். அடுத்த மிஸ்டேக் நம்ம மக்கள் பண்றது எப்படின்னா, உள்ள நுழைஞ்ச பிறகு சாயங்காலம் ஏழு மணி கூட குட் மார்னிங் சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பன்னிரெண்டு மணி வரைக்கும் குட் மார்னிங், நாலு மணி வரைக்கும் குட் ஆஃப்டர்நூன், நாலு மணிக்கு மேலே குட் ஈவினிங். சரி, அதுதான் மறந்து போயிடுது அப்படின்னா வணக்கம்னாவது பழகுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈவினிங் வந்து ஆறு ஏழு மணிக்கு போய் குட் மார்னிங் சொல்றது தவறு. அடுத்தது take your seat, please sit அப்படிங்கிற மாதிரி சொல்லாத வரைக்கும் நம்ம வந்து சீட்ல உட்காரக்கூடாது. எடுத்த உடனே போய் நேர சீட்ல உட்கார்ந்துடுறது. அப்புறம் சிட்டிங் போஸ்டர், ஏதோ ஹாயா விருந்து வீட்டுல உட்கார்ற மாதிரி வந்து உட்கார்றது, ஸ்ட்ரைட்டா உட்காருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பேசுற விதம், மாடுலேஷன், சும்மா ஒரே மாதிரி பேசுறது, ஏற்ற இறக்கத்தோட பேசினா தான் கரெக்டா இருக்கும். அப்புறம் எந்த ஒரு கேள்வியா இருந்தாலும் அந்த கேள்விக்கு பதில டைரக்டா சொல்றது கிடையாது, சுத்தி சுத்தி பேசுறது. ஆங்கிலத்தை சொல்லுவாங்க இல்லையா, பீட்டிங் அரவுண்ட் the push. தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சு சொல்ல போறோம், தெரியலன்னு தெரியலன்னு சொல்லணும். அதை விட்டு விட்டு சம்மந்தம் இல்லாத விஷயத்த பேசக்கூடாது. உங்களுடைய அறிவை வந்து ரொம்ப ஒரு பூவர் லைட்ல காமிக்கும். இன்னும் ரெண்டு கேட்டகரி பீப்புள் இருக்காங்க. ஹால் உள்ள வந்து உட்கார்ந்து பேசுற வரைக்கும் பயங்கரமான பயம், பயந்துகிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு குரூப் இருக்கு, நடுக்கம், எதுக்கு நடுங்கிறானே தெரியல. ஏசி ரூம்ல உட்கார்ந்து அப்படியே சொட்டாயி அப்படியே தலையிலிருந்து வடியுது வேர்வை. அவ்வளவு என்ன பயம், லைஃப்ல இதுதான் கடைசியா என்ன? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து கேள்வி தெரியலன்னா நம்ம மக்கள் மேலே பார்க்கறது, கீழே பார்க்கறது, சைடில் பார்க்கறது. நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், ஐ கான்டாக்ட். இந்த மாதிரி மேலே பார்க்கறது கீழே பார்க்கறதெல்லாம் வைக்காதீங்க. அடுத்து somebody has a habit closing eyes and speaking. அது என்ன பழக்கம், கண்ணை மூடிட்டா பேசுவாங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம பிள்ளைங்க பண்ற ஒரு தவறு. இதை விட இன்னொரு குரூப் இருக்கு, சேர் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரை தூக்கிட்டு உட்கார்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க, சேரை நகட்டிட்டு உட்கார்றதுக்கு ஆள் இருக்காங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. சேரை வந்து எப்படி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் உட்காந்து பேசணும். அதுக்கப்புறம் போர்டு அவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட் எடுத்து கொடுக்கையில நம்ம அதுக்கு thank you sir, thank you மேடம்னு பதில் சொல்லணும். அதெல்லாம் கிடையாது, டைரக்டா பதில் பேச வேண்டியது. இது ரொம்ப முக்கியம். அப்புறம் when you are asked to tell, you asked to speak, repeat it, nothing wrong. நீங்க சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி இங்க வார்த்தை எல்லாம் வரவே கூடாது. அதுவும் தப்பான ஒரு விஷயம். என்ன சார் அப்படின்னு அதட்டி கேட்கறது. இன்னொன்னு கேட்கல சார் அப்படிங்கிறது. அப்புறம் கேள்விகள் கேட்க முடியல, சரியா அவங்க காதுல விழல, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மன்னிக்கணும் எனக்கு சரியா புரியல அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்க சொல்லணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து, நீங்க பதில் பேசிக்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு இன்டர்வியூ பண்ணுவாங்க, பேசுவாங்க. போர்டு பேச ஆரம்பிச்சாங்க, நீ பேசக்கூடாது. இது என்ன நடக்கும்னா, ஒன்று, நீங்க பேசுற பதில்ல அவங்க கன்வின்ஸ் ஆயிருப்பாங்க, சரி ஓகே போதும் நிப்பாட்டிலாம் நினைச்சிருக்கலாம் ஒன்று. இன்னொன்று, தொடர்ந்து நீங்க தவறான பதிலை கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இந்த தொடர்ந்து தவறான பதில் கொடுக்குங்க பார்த்தீங்களா, அப்பவும் அவங்க ஸ்டாப் பண்ணலாம், ஸ்டாப் பண்ணாமல் விடலாம். பட் எப்போனாலும் சரி, எப்போ அவங்க ஸ்டாப் பண்ண சொல்லி அவங்க பேசுறாங்களோ அப்போ வந்து you have to stop. நீங்க கண்டிப்பா நிப்பாட்டிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம இளைஞர்கள்ட்ட இருக்கிற ஒரு விஷயம், இழுத்து இழுத்து பேசுறது. ஆ ஆ அப்புறம் அப்புறம் வந்துட்டு போயிட்டு, இது வந்து ஸ்லாங். அதே மாதிரி வரலாற்று தலைவர்களை பற்றி பேசுகிறோம் அல்லது ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, அவர் பிறந்தார், வளர்ந்தார், சண்டை போட்டார் அப்படின்னு பேச மாட்டாங்க. அங்கே போயிட்டே இருந்திருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, செய்திருப்பாங்க, வச்சிருப்பாங்க. இது என்ன மொழினே தெரியலையே, இது எங்கேருந்து படிச்சீங்கன்னே தெரியல. It's very wrong. அடுத்தது, தெரியாத ஒரு கேள்வியை தெரிஞ்சது மாதிரி இப்படியே பேசுறது, அது உங்களுக்கு தெரியல. உங்களை அறியாமல் நீங்க செய்யும் தவறு உங்களுக்கு தவறான ஒரு மார்க்கையும் கொடுக்கும். Very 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 important. உங்க மாவட்டத்திலேயோ உங்க ஊர்லயோ இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் உங்களை பத்தி பேசுங்க அப்படின்னா, நேர இப்போ உள்ள தலைவர்கள், அதாவது யாருனே தெரியாத ஆட்கள், ஒரு கட்சியோட சம்பந்தப்பட்ட ஆட்கள். அதனால இந்த சிறு சிறு தவறுகள் ஒரு பெரிய ஒரு அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் மார்க் வரையில. அதனால கண்டினியூஸாக பேசுங்க, நிறைய மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, இந்த சிறு சிறு தவறுகள் எல்லாம் சரி செய்யுங்க. இந்த ரியல் இன்டர்வியூ போய் பெர்ஃபெக்டா ஆன்சர் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.